வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. நாட்டு நடப்பை பற்றி கொஞ்சம் பேசுவோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் எம்பி எலெக்ஷனில் யார் அதிக எண்ணிக்கையிலான சீட்டு பெற போகிறாங்க, யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பேசுவோம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு, தெரிந்து வினையாடல். குறள் எண் வந்து ஐநூற்றி பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரைந்த தன்மையான் ஆளப்படும். நன்மை தீமை இரண்டையுமே வந்து நன்கு சிந்திக்கணும். ஒரு செயலை செய்யும் பொழுது, ஒரு தீர்மானத்தை இயற்றும் பொழுது, ஒரு மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது, அதை நிறைவேற்றும் பொழுது அதனால் என்ன என்ன நன்மைகள் வரும், என்ன தீமைகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆராய்ந்து பார்த்து அதை நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றினால் அந்த செயல்பாடு நன்மை பயக்கும், அது வந்து நல்லபடியாக முடியும். இப்படி இருக்கணும் ஒரு ஆட்சியாளர். எதேச்சதிகாரமாக நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்சியாளர் நடந்து கொள்ளக்கூடாது. மக்களுக்கு வந்து என்ன தேவை, அந்த தேவையை அறிந்து அவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அதனால் வந்து என்னென்ன நன்மைகள்லாம் வரும், என்ன தீமைகள் வரும் அப்படிங்கிறதையும் ஆராய்ந்து பார்க்கணும். அப்படி செஞ்சால் அந்த நாடு சிறப்பாக இருக்கும். அதைத்தான் வந்து ஐயன் திருவள்ளுவர் நமக்கு அறிவுரை சொல்கிறாரு. இந்த திருக்குறள் படி ஒரு ஆட்சியாளர் வந்து ஆட்சி அமைக்கணும், ஆட்சியை சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறதான் நம்முடைய உடைய எண்ணமாக இருக்கிறது. அப்படி இருந்தால் எல்லோருக்குமே நன்மையாக இருக்கும். இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களை தேர்தலில் யார் ஆட்சி அமைக்க போகிறாங்க? இப்போ பார்த்திங்கன்னா பத்திரிகைகள், ஊடகங்கள், செய்தி சேனல்கள் எல்லாம் வந்து கருத்து கணிப்பு வந்துக்கிட்டே இருக்குது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு அப்படின்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு சில ஊடகங்கள் ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இன்னும் சில ஊடகங்கள் வந்து ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் முடிவு என்னங்கிறத அந்த ஜூன் நாலாம் நாள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா வந்து அனைவருடைய வாக்குகளும் அந்த மக்களுடைய மனசில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் வந்து நம்ம அன்னைக்கு தான் வந்து தெரிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் வந்து மக்களிடத்தில் கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க மீடியாக்கள், சில க கணக்கீடுகள் போடுறாங்க.
இங்கங்கே வந்து கூட்டணி கட்சிகள் இருக்குது, இங்கே இங்கே வந்து அவங்களுக்கு அந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்குது, இதனால் வந்து இந்த கட்சிக்கு இவ்வளவு எண்ணிக்கையிலான உறுப்பினர்கள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சில கணக்கீடுகள்லாம் வந்து அனுபவசாலிகள் கணக்கு போட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த வகையில் பார்த்தா கடந்த இரண்டு பகுதிகளாக இரண்டு தடவை Bjp பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து இந்த முறை கொஞ்சம் மக்கள் வந்து மாற்றி யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து ராகுல் காந்திக்கு தான் வந்து மக்களிடத்தில் செல்வாக்கு இருக்குது, அதனால் வந்து தேசிய இந்திய கூட்டணி தான் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க. முடிவு ஜூன் நாலாம் நாள். இப்போ இதில் வந்து பெரும்பாலும் வந்து அரசியல் ஆலோசகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், எப்பவுமே வந்து கூட்டணி எப்படி அமையுதோ அதற்கேற்றாற் போல் தான் வெற்றி அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது அனுபவத்தில் சொன்னது, பல கணக்கீடுகள்லாம் பார்த்து சொன்னது. அப்படி பார்க்கும் பொழுது இந்தியா கூட்டணி தான் வந்து நிறைய இடங்களில் பெரிய பெரிய கட்சிகளோட அந்த மாநில கட்சியில் அங்கே ஆட்சியில் இருக்கிற செல்வாக்கில் இருக்கிறவங்களோட கூட்டணி வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து இந்தியா கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து இல்லை இல்லை நரேந்திர மோடிக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து எப்போவுமே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வு. அதனால் இந்தியா கூட்டணியில் தான் வந்து ஏராளமான கட்சிகள், பெரிய பெரிய கட்சிகள்லாம் வந்து ஒன்றிணைந்து இந்த தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. அதனால் அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து பெரும்பான்மையான ஊடகவியலாளர்களுடைய தேர்தல் பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்குது. அப்போ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில தினங்கள் தான் இருக்குது. யார் வந்தாலுமே நம்முடைய ஐயன் திருவள்ளுவருடைய அறிவுரைப்படி நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்மை எது, தீமை எது, நல்லது எது, கெட்டது எது அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதன்படி செயல்பட்டு திறம்பட வந்து ஆட்சியை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளையாட்ட நடுநிலையாளருடைய கருத்தாக இருக்குது, ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது.
எந்த ஆட்சி வந்தாலும் இது போல் ஒரு சிறந்த ஆட்சியை கொடுத்து மக்கள் வந்து நல்லபடியாக தொழில்கள் நடத்தி வேலைவாய்ப்புகளுக்கு சென்று அவர்கள் வாழ்வாதாரம் மேம்பட்டு அனைவருக்கும் சமூக நீதி, சம உரிமை கிடைத்து இந்தியா வந்து வல்லரசாக வந்தால் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சி தான் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கிறோம். இப்போ இது போல் ஏராளமான தகவல்களுக்கு, திருக்குறள் விளக்கங்களுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.